உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி ஆளும் திமுக அரசு அதை வெல்வதற்காக பல கவர்ச்சிகரமான திட்டங்கள், செயல்களை செஞ்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் சமீபத்தில் பார்த்தது அண்ணா நகர் என்னோட தொகுதியில் நான் பார்த்தது நான் சொல்றேன். chennai மாநகராட்சி சார்பாக அண்ணா நகர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் இருக்கிற மின் கடத்தி, அதாவது டிரான்ஸ்ஃபார்மர், எலக்ட்ரிக் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதைய சுற்றியும் பார்த்தீங்கன்னா இரும்பு தகடுகளால் வந்து மறைச்சிருக்காங்க. அதாவது சாதாரண இரும்பு தகடுகள் இல்லை, டிசைன் போட்டிருக்காங்க. சில ஒரு மயில் மாதிரி, ஒரு கட்டடம் மாதிரி எல்லாம் போட்டு கொஞ்சம் அழகுபடுத்துன மாதிரி பார்த்து அதில் பெயிண்ட் வண்ணமெல்லாம் பூசி பெயிண்ட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். இதில் போட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது சுத்தமாக மூடிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆள் உள்ளே போகாத அளவுக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மர் சுற்றி மூட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் சுற்றி, அந்த மின்கடத்தை சுற்றி அசுத்தமாக இருக்கு, எப்பவுமே குப்பையில் கொட்டிடுறாங்க, அப்புறம் சிறுநீர் கழிச்சிடுறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அதை வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்ன எழுத்து எழுதியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி எழுதியிருக்காங்க. ஒரு இடத்துல gcc ன்னு எழுதியிருக்காங்க, அதாவது greater chennai corporation எழுதியிருக்காங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து chennai பெருநகர மாநகராட்சி, அப்புறம் மண்டலம் அஞ்சு ஆறு எட்டு அப்படிங்கிற மாதிரி பிரித்து எழுதியிருப்பாங்கன்னு வைங்களேன். ஒரு ஒவ்வொரு இடத்துல வந்து நோட்டீஸ் ஒட்டாதீர்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இன்னொரு இடத்துல ஆங்கிலத்துல ஸ்டிக் நோ பில்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. நான் வந்து பதினெட்டாவது மெயின் ரோடு, அண்ணா நகர் பதினெட்டாவது மெயின் ரோட்ல அந்த இடத்துல ஒரு மின் கடத்தி இருக்கு. அதுல வந்து சுத்தியும் போட்டிருக்காங்க. நான் அன்னைக்கு கவனிச்சேன், பார்த்தா அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா நோட்டீஸ் ஒட்டாதீர்கள் அதே போட்டிருக்காங்க, chennai மாநகராட்சி. அது இதுல என்னன்னா chennai அப்படிங்கிறதுல புள்ளியை காணும், இன்னுக்கு மேல இருக்கிற புள்ளியை காணும். tamil வளர்ச்சி, அதாவது இதுக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காரு, tamil வளர்ச்சி மற்றும் விளம்பரத்துறை அப்படிங்கிறதுக்குன்னே ஒரு துறை இருக்கு. அதை துறை சார்ந்த ஒரு அமைச்சர் இருக்காங்க. இதை என்னன்னா tamil வளர்க்க, tamil மொழியை வளர்க்கறது தான் இந்த துறையோட வேலையே. அப்படி இருக்கும்போது போன நிதியாண்டுல tamil வளர்க்கறதுக்காக மட்டும் இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இன்னுல புள்ளி வைக்காம தவறா எழுதுறதுக்கு இரண்டு கோடி ரூபா, இட்டுல மேல புள்ளி வைக்காததுக்கு ஒரு அமைச்சர், ஒரு துறை. எப்படி இருக்கு பாத்துங்க. ஆனா அதே சமயம் அதே அண்ணா நகர் தொகுதியில இன்னொரு பகுதியில சாந்தி காலனி ஒரு இடத்துல ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒரு மண்டபம் கட்டியிருக்காரு ஒருத்தர். அதுல எல்லாமே வெளியில எல்லாமே ஹிந்தி, அனைத்துலயுமே அவர் ஹிந்தி தான் போட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தை நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது ஒரு இடத்துல tamil சாவுது, இன்னொரு இடத்துல ஹிந்தி வாழுது. எப்படி? இதுக்கு இதுக்கு ஒரு துறை. இது இது எதுல வரும்னா ஜோன் எட்டு, அதாவது ஜோன் எயிட்டுமாங்க, அதாவது மண்டலம் எட்டு, ஜோன் எயிட். இது வந்து chennai நகர்ல தான் அந்த அலுவலகம் இருக்கு. அதுல இருக்கிற அந்த ரீஜனல் டெபுட்டி கமிஷனர் அவர் வந்து HR கௌசிக், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்னடர். சரி, அவருக்கு கன்னடர், அவருக்கு வந்து மொழி தெரியாது, ரைட்டு. அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு கீழே வேலை செய்யற அதிகாரிகள் பார்க்கலாம்ல, என்னடா பிழையா இருக்கேன்ட்டு போட்டு கிட்டத்தட்ட அது ஒரு மாசம் ஆச்சு. நானே இப்பதான் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி நான் அதை பார்த்தேன். அது போடணும் போடணும்னு காணொலி இப்பதான் போட வேண்டியதா இருக்கு. இப்ப அவருக்கு கன்னடர், அவருக்கு மொழி தெரியாது, சரி. அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எல்லாம் மொழி தெரியணும்ல. அப்ப கீழே இருக்கவங்களா tamil மொழி அறிஞ்சவங்களா இல்ல எல்லாம் தெலுங்கர்களா வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களான்னு தெரியல. இதை சார்ந்த துறை சார்ந்த ஏதாவது ஒரு அதிகாரியாவது அதை பார்த்திருக்கணும், அதை சரி செஞ்சிருக்கணும், இல்ல ஊழியர்களாவது பார்த்திருக்கணும், செஞ்சிருக்கணும். ஏன்னா இது செய்ய மாட்டாங்க. ஏன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டே மொழியை அழிப்பதற்கான ஒரு கும்பல் தான் இங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்றோம். சரியா? ஹிந்தியை தெளிவா எழுதியிருக்காங்க. அந்த ஹிந்தி அந்த வடநாட்டை சேர்ந்த ஒருத்தன் அந்த வெளியே ஒரு சாமியாரோட வந்திருக்காங்க போல் இருக்கு. அதுக்கான விளம்பர பலகையை வெளியில, அதாவது ரோட்டுக்கு, அந்த மண்டபத்துக்கு வெளியே ரோட்டு மேல அந்த ஹிந்தியில எழுதி வச்சிருக்காங்க. யார் அதை படிக்க போறாங்க? அதனால தயவு செய்து தமிழை வளர்க்கணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா நீ அண்ணன் seeman வந்தாதான் காப்பாற்ற முடியுங்கிறத தயவு செய்து புரிஞ்சு, ஆளும் அரசு எதையும் கண்டுக்காது. நாம் தமிழரால் மட்டும், சீமானால் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. naamtamilar.